kn நேருவை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என விஜய் எக்ஸ் தளத்தில் பதிவு. வாங்க மக்களே, என்ன நடந்தது என்பதை பார்ப்போம். திமுக அரசு ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு ஆளாகியுள்ள நகராட்சித்துறை அமைச்சரை தானாகவே ராஜினாமா செய்யச் சொல்ல வேண்டும், இல்லையேல் அவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என தவெக தலைவர் விஜய் வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் தனது எக்ஸ் தளத்தில், கபர நாடக திமுக அரசின் நகராட்சித்துறை அமைச்சரின் ஆயிரம் இருபது கோடி ரூபாய் ஊழலை அமலாக்கத்துறை எப்போதோ வெளிக்கொண்டு வந்தது. அப்போதே சம்பந்தப்பட்ட அமைச்சர் மீது வழக்கு தொடுக்கவும் சொன்னது. ஆனால் ஊழலின் ஊற்றுக்கண்ணை விசாலப்படுத்திக் கொண்டே செல்வதில் இந்த வெற்று விளம்பர மாடல் திமுக அரசு கைதேர்ந்தது. ஆகவே அமலாக்கத்துறை தந்த ஊழலுக்கான ஆதாரங்களை கண்டுகொள்ளவே இல்லை என பதிவு வெளியிட்டுள்ளார். சரி மக்களே, இந்த சம்பவம் பற்றிய உங்களது கருத்தை கமெண்ட் பண்ணுங்க மக்களே.